கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. திருக்குறள். கற்க வேண்டிய நூல்களை முறையாக குற்றமின்றி கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு அந்த நூல்களில் என்ன சொல்லி இருக்கிறதோ அதன்படி நடக்க வேண்டும். திருவள்ளுவர்.
அறிவழகன் தன் பாடப்புத்தகத்தை அவசரமாக படிக்கிறான். ஏனெனில் அவன் விரைவில் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். அகல்விழி அவன் அருகில் வந்து அவன் படிக்கும் விதத்தை பார்த்து புன்னகைக்கிறாள். அகல்விழி திருக்குறள் ஒன்றை விளக்குகிறாள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. குறைபாடுகள் இல்லாமல் முழுமையாக கற்றுக்கொள்வதன் முக்கியத்துவத்தை அவள் விளக்குகிறாள். பின்பு கற்றதை வாழ்க்கையில் சரியானபடி செயல்படுத்துவதன் அவசியத்தையும் எடுத்துரைக்கிறாள். அறிவழகன் முதல் முறையாக திருக்குறளின் ஆழமான பொருளை உணர்கிறான். அவனது முகத்தில் ஒரு புதிய உறுதி தெரிகிறது. முன்பை விட தீவிரமாக படிக்கத் தொடங்குகிறான். ஒவ்வொரு விஷயத்தையும் முழுமையாக புரிந்து கொள்கிறான். அவன் கற்றதை பள்ளித் திட்டங்களில் பொறுப்புடன் செயல்படுத்துகிறான். அவன் திருக்குறளின் உண்மையான பொருளை வாழ்ந்து காட்டுவதைக் கண்டு அகல்விழி மகிழ்ச்சியடைகிறாள். அறிவழகன் தனது அறிவையும் பொறுப்பையும் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிறந்த மாணவனாக வளர்கிறான்.
திருக்குறள் அசைபடம் தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன்.